பிடிவாத இன்னும் ஒண்ணு விட்டு போறியா வரப்போரியாதியா என்னது கெட்டப்படும் குழந்தை வரட்டா குழந்தையை சமாதானப்படுத்தி வீட்டுல கொண்டு போய் விட்டு

சொன்னபடி கேட்கணும் அவங்க இப்ப போயிடு காளையில வந்துருவாங்க கையை விடு செல்வியும் சந்திரனும் என்னுடைய இரண்டு கண்கள் அவங்க நட்பும் பழக்கமும் கடச்ச பிறகுதான் வாழ்க்கையில் ஒரு பிடிபே எனக்கு ஏற்பட்டது அவங்க தான் என் சந்தோஷம் அவளை இறக்கி விட்டு நீங்க பாங்க அவளை எப்படி வழிக்கு விட்டு வரதுன்னு எனக்கு தெரியும் ஏங்க குழந்தை சும்மா அடிக்கிறீங்க எதுக்கு எடுத்தாலும் பிடிவா பிடிச்சா என்ன செய்யறது சின்ன பிள்ளைக்கு என்னங்க தெரியும் இவளை அழ வச்சுட்டு வந்தேன் பாசி தெரிஞ்சா ரொம்ப வேதனைப்படுவார் இந்த பாருமா பண்டல்ல அழக்கூடாது இந்த பாரு நான் இங்கே ஏதோ இருக்க போறேன் அம்மாதான் நல்லம்மா அப்பாதான் திருமூஞ்சி காலங்காத்தால இந்த வீட்டுல லலிதாமா புடிச்சிட்டு நெத்தியில பொட்டை வச்சுட்டு தல நிறைய பூ வச்சுட்டு வந்திருந்தா அப்படியே புவனேஸ்வரியே வந்து நின்ற மாதிரி இருக்கு என்ன கலக்கிற சக்கரை கலக்கிற கலக்கிற கரைய மாட்டேங்குது ஏங்கம்மா லலிதாமா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நல்ல புத்திசாலி பொண்ணு உங்க பேர்ல என்ன மதிப்பு வச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க ஒரு நாள் நம்ம கோபாலு கோபாலு உங்களுக்கு பணத்தோட அருமையே தெரியறது இல்ல தான தர்மம் விரைய முடியுங்கன்னு சொல்லிட்டான் புடிச்சிரு பாருங்க ஒரு புடி ஐயா அவர் என்ன போறாரா சீத்தா இருக்கிறாரா குடி குத்தின்னு இருக்கிறாரா அவர் நான்தர் மந்தாளையம் செய்யறாரு அதுக்கேயா குடுக்க நிற்கிறீங்கன்னு புலு முழு குனு பிடிச்சி முடிச்சு போட்டுச்சு ஐயோ நான் தெரியாம சொல்லிட்டு தெரியாம சொல்லிட்டு அவன் பத்து வாட்டி கொண்டு போகிறதா விட்டுச்சு அப்புறம் பாருங்க ஒரு நாள் சனிக்கிழமை நீங்க ஆபீஸ்ல வேலை எங்க கனப்பா என்ன செய்ய சொல்றீங்க ஜோமா அது இல்லாதவங்க தானே அது பெருமையை நான் சொல்லணும் உங்களுக்கு பிடிக்கல நானும் சொல்லிக்கிட்டேதான் இருப்பேன் பிடிக்கல நான் அப்புறம் அம்மா, அப்பா எங்கம்மா தூங்குறம்மாங்க வெளியே சமத்துல

நான் அவன் செல்வி கூட சாப்பிட்டு அங்கேயே படுத்திருப்பான்னு நினைக்கிறேன் அதனால என்ன காலையில் வரட்டுமே நீ போய் சாப்பிட்டு பக்கத்துல படுவி வந்து படுக்க புரிய இல்லையா இதான் இடம் இல்ல அவங்களை தூங்க விடுவே வந்து குழந்த ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லாம அவசியப்படுற இந்த பாரம்பி உன் பக்கத்திலயும் கொஞ்ச நாள் செல்வி கூட குழந்த மாதிரி விளையாடிட்டு மன்னிச்சிருங்க எந்த விஷயத்தையும் மூடி மறைச்சு பேச தெரியாது சந்திரையா விட்டு போகும்போது இந்த வீட்டு லட்சுமியே போற மாதிரி வீட்டுல இருந்து சொல்ல வேண்டியதே வயசானவன்ற முறையில நான் சொல்றேன் லலிதாமா ஏழை பொண்டா இருந்தாலும் நம்மதுக்கே வளர்ந்தவங்க உங்க சுக துக்கத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டவங்க நீங்க இந்த வீட்டுல இப்படி அறாத மாதிரி அலையிறது என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க லலிதா என்னங்க குறை லலிதா இந்த கடிதம் உனக்கு ஆச்சரியத்தை தரலாம் ஒரு பக்கம் நீயும் ஒரு பக்கம் நானும் ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டு ஒருவரிடம் ஒருவர் அதை சொல்ல கூச்சப்பட்டு கொண்டிருந்தார் காலம்தான் வீணாகும் இந்த வீடே களையிழந்து போய்விட்டது உன் துணை அவசியம் தேவை என்பதை இன்று உணர்ந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் மனப்பூர்வமாக சொல்லுகிறேன் இதில் உன்னுடைய கருத்தை தெரிந்து கொள்ள ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன் அன்புள்ள ரவிக்குமார் இந்த லெட்டரை நாளைக்கு லலிதா கிட்ட கொடுத்துரு என்னை வாழ வைத்த தெய்வத்திற்கு என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய நிலையை நீங்கள் உண்டாக்கிவிட்டீர்கள் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் தான் வாழ்க்கையில் சந்தோஷமான திருப்பம் என்னை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் இதற்கு மேல் எப்படி எழுதுவதென்றே எனக்கு தெரியவில்லை இன்று மாலை நேரில் வந்து பேசுகிறேன்